புகழ் ஐநூத்தி இருபத்தி ஆறு. நெச்சுப் பிச்சி புட்ப தட்ப கச்சி கச்சுற்று அறல் மேவி நெறித்து வெறித்து இருட்டை வெருட்டிய நிறைதரு மறுமலர் செருகிடு பரிமள நிறையுறை மதுகர நெடிதாடி நிச்சிக்கு அச்சப்பட்டு சிக்கற்று ஒப்புக்கு ஒப்புக்கு உயர்வாகி நெளித்த சுளித்த விழைக்குள் அழைத்து மை நிகரென அகருவும் உகு புகை தொகுமிகு நிகழ் புழுகொழுகிய குழல் மேலும் வஜ்ரப் பச்சை பொட்டிட்ட பொட்டுக்குள் செக்கற் பிரபை போல வளைத்த அழைத்த பிறைக்கும் உறைக்கும் மன்மத சிலையதுவென மகபதி தனுவென மதி திலதமும் வதி நுதன் மேலும் மச்சச் செச்சை சித்திரச் சத்திர பொற்பக்கத்து இச்சையனாகி மனத்தின் அணைத்து மணத்த துணைப்பத மலர் அலது இல்லை நிலை என மொழி தழிய மெய் வழிபடல் ஒழிவனை அருள்வாயே. நச்சுத்து சொப் நச்சுத்து சொப்பிச்சுக் குட்டத்துள் தக்க அட்டத்து அசி காண நடத்தி விடத்தை உடைத்த படத்தினில் நடனவில் கடலிடை அடுபடை தொடுமுகில் நகை முக திருவுரை மணிமார்பன் நத்தத்தை சக்கரத்தை பத்மத்தை கைப்பற்றிப் பொரு மாயன் நரிக்கும் அரிக்கும் எரிக்கும் விருப்புற நசிசர நிசிசரர் உட குடல் இடல் செய்த நரகரி ஒரு திரு மருகோனே. கச்சு தச்சு பொற்கட்டிட்டு பட்டுக்கு உட்பட்டு அமுதாலும் கருப்பிரசத்தும் உருச்செய்து வைச்சிடு கன தன பரிமள முழுகு பன்னிருபுய கனக திவ்யமணி அணி மார்பா.
கை சத்திக்கு கெர்ச்சித்து ஒக்கப் பட்சிக்க கொட்ட அசுராதி கறுத்த நிறத்த அரக்கர் குலத்தொடு கருவிய சிறியவர் கடவைகள் புடைபடு கட வடமலை உறை பெருமாளே.
கச்சு தச்சு பொற்கட்டிட்டு பட்டுக்கு உட்பட்டு அமுதாலும் கருப்பிரசத்தும் உருச்செய்து வைச்சிடு கனதன பரிமள முழுகு பன்னிருபுய கனக திவ்யமணி அணி மார்பா வடமலை உறை பெருமாளே. மணத்த துணைப்பதம் மலர் அலது இல்லை நிலை என மொழி தழிய மெய் வழிபடல் ஒழிவனை அருள்வாயே. உள்ளத்தில் எண்ணியவையாவும் அறிந்து உதவவல்ல இணையடி மலர் நின்னுடைய திவ்ய திருவடிகளே நிலையான பொருள், அதையன்றி வேறு இல்லை என்ற மொழிகளை தழுவிய உண்மையான வழிபாடு செய்வதை ஒழித்த எனக்கு அருள் செய்வாயாக.
நஞ்சை உண்ட வீமன் இறக்காமல் சோபித்து ஒளியுடன் விளங்கவும் நீர்நிலைக்குள் வெட்டும்படி குறுக்காக வைக்கப்பட்டிருந்த வாள்முனைகளை அந்த வீமன் காணுமாறும் அவனுக்கு அருள் செய்தான் திருமால். விடமுடைய காளிங்கன் என்ற பாம்பினிடத்தில் நின்று நடனம் செய்தான். கடல் வற்றும்படி அம்பை விடுத்தான். இத்தகைய இயல்புடைய மேகத்தின் நிறம் கொண்ட திருமால் நகைத்த முகமுடைய இலக்குமி வாழ்கின்ற அழகிய திருமார்பன். அவன் சங்கினையும் சக்கரத்தையும் தாமரை போன்ற கையில் பற்றி போர் செய்பவன். நரிக்கும் வாளுக்கும் தீயினுக்கும் விருப்பமுண்டாகுமாறு அழிந்து போகும் அரக்கரின் குடலை உணவாக இட்டவன். அத்தகைய திருமாலுக்கும் திருமகளுக்கும் ஒப்பில்லாத அழகிய மருமகனே. கச்சினை கட்டி அழகாக முடியை இட்டு பட்டு துணிக்குள் பட்டதால் அமுதம் கொண்டு அசைவதாய் கரும்பின் சாற்றையே உருகச் செய்து வைத்ததாய் உள்ள வள்ளியின் பெரிய தனபாரங்களின் நல்ல மணத்தில் முழுகும் பன்னிரு தோள்களை உடையவனே. பன்னிரு புய பொன்னு பொன்னில் அழகுறப் பதிந்த மணி அணியை அணிந்த மார்பினை உடையவனே. கையிலே விளங்கும் சக்தி என்ற வேல் ஆரவாரம் செய்து நன்றாய் உண்ணும்படி வாத்திய ஒலியுடன் வந்த அசுரர் தலைவனான சூரபத்மனை கரிய நிறம் கொண்ட அரக்கர் குலத்துடன் சினந்து அழித்த இளையவனே. சூரபத்மனை அரக்கர் குலத்துடன் சினந்து அழித்த இளையவன். வழிகளின் பக்கங்களில் பொருந்தியுள்ள காடுகள் சூழும் வட வேங்கடமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. விலைமகளிரின் மாதர் வலைப்பட்டு நான் அவர்களின் வலையில் சிக்கி த சிக்கி தவித்து உழலாவண்ணம் என்னை காப்பாயாக. விலைமாதர்களின் மயக்கத்தில் இச்சை கொண்டேன். இச்சை கொண்டு உள்ளத்தில் எண்ணியவையாவும் அறிந்து உதவவல்ல இணையடி நின் திருமலர், நிலையான பொருள் நின் திருவடியே என்று உன்னை வழிபாடு செய்வதை ஒழித்த எனக்கு அருள் செய்வாயாக. துரியோதனனால் பலமுறை அர்ஜுனன் இறக்கச் செய்த தந்திரங்களை முறியடித்து கிருஷ்ண பரமாத்மா காப்பாற்றியது இத்திருப்புகழில் குறிக்கப்படுகிறது.